السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، ورسوله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والعاملين في سبيل الله وابن السبيل فريضة من الله. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان والحج. وقال لنبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما، ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மா பெரும்புகள் அனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய நற்கிருபை என்றென்று உண்டாகட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் சமர்ப்பித்து தங்களுக்கு என்னுடைய ஜும்மாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு மாதங்களையும் ஒவ்வொரு நாட்களையும் சிறப்பாக்கி வைத்தது போல் மாதங்களில் ரமலான் மாதத்தையும் மற்ற ஏனைய மாதங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பாக்கி வைத்தது போல் வாரத்தின் நாட்களான சையதுல் ஐயாம் என்று சொல்லக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாள், கிழமைகளின் தலைவர் என்று சொல்லக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாளில் ரமலானுடைய பாக்கியத்தை இரண்டாம் பத்தியிலே நாம் அடியித்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹுடைய அருளால் இந்த ரமலானுடைய மாதத்தில் இது இரண்டாவது ஜும்மா என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ரப்புல் ஆலமீன் நாம் வாழக்கூடிய காலகட்டங்களிலே இறைவனுடைய பாதையிலே இறை வழியிலே நம்மவர்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் எல்லா நல்ல அமல்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றுக்கு பத்து எழுபது என்று கணக்கில்லாமல் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம் என்பதை நாமெல்லாம் அறிவோம். ஒன்றுக்கு பத்து எழுபது என்றிருந்தாலும் கூட இந்த ரமலானுடைய காலத்திலே நாம் செய்யக்கூடிய செயல்கள் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வான் என்ற ஒரு நோக்கத்துடனே இஹ்லாசுடனே நாம் அமல்கள் செய்வதற்கு தயாராக வேண்டும். நாம் எந்த அளவுக்கு நல்ல முறையிலே அமல்கள் செய்கின்றோமோ, குர்ஆன் ஓதுகின்றோமோ, ஜக்காத் கொடுக்குகின்றோமோ, சதக்கா கொடுக்குகின்றோமோ, அத்தனை அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரட்டிப்பான நன்மையை ஆக்கி நன்மைகளை வாரி வழங்கி நம் அனைவரையும் உயர்ந்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழச் செய்து வாழும் காலங்களில் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, பொதுவாக நாம் ரமலானுடைய மாதம் வந்தாலே முழு மாதமும் அமல்களிலே நம்மவர்கள் கழிப்பதற்கு தான் இந்த மாதம் என்பதை நாம் எல்லாம் உணர்ந்திருக்கின்றோம். தொழுகின்றோம், நோன்பு வைக்குகின்றோம், சதக்கா செய்கின்றோம், இன்னும் பல உபரியான வணக்கங்கள் எல்லாம் செய்கின்றோம். ஆனாலும் நம்மவர்களுக்கு இந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடிய அமலை, பொருளாதார திட்ட அம்சங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் அமைத்திருக்கின்றான். நாம் நினைப்பது போல ஒரு வருடம் ஜனவரி என்று ஆரம்பித்து அடுத்த ஜனவரியிலே கொடுப்பது ஜக்காத்தாக ஆகாது. ஜக்காத் என்பது நம்முடைய ஷரியத்துடைய அடிப்படையிலே பிறை கணக்கிட்டு தான் வைக்க வேண்டும். அதற்கு உகந்த மாதம்தான் ரமலானுடைய மாதம் என்பதை அறிஞ பெருமக்கள் கிதாபுகளிலே எழுதியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அதன்படி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சொல்லின்படி நாம் இந்த ஜக்காத்துடைய விஷயங்களை பற்றி தெரிவோம் என்று சொன்னால், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், நாம் எல்லாம் அறிந்த ஹதீஸ் தான். நமக்கெல்லாம் இந்த ஹதீஸ் அதிகமான முறையிலே எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் ஜும்மாவுடைய மேடைகள் மட்டுமல்லாமல் பல நேரங்களிலுமே நம்மவர்கள் கேள்விப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின். இஸ்லாத்துடைய தூண் என்பது ஐந்து தூண்களாக இருக்குகின்றது. தொழுகை, நோன்பு, கலிமா, ஜகாத், ஹஜ் என்று இருப்பது போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜகாத்துடைய மாதத்தை ரமலானுடைய மாதமாக ஆக்கியிருக்கிறார் என்று சொன்னால் அதிலே நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். ஏனைய சமுதாயங்கள் எல்லாம் செய்வதை காட்டிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிறப்பான விஷயத்தை, சிறப்பான ஒரு அம்சத்தை, சிறப்பான ஒரு அம்ச திட்டத்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜகாத்தின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த ஜகாத் என்பது நாம் விரும்பியோ விரும்பாமலோ நாம் செய்யக்கூடிய அமல் அல்ல. கட்டாய கடமை. நோன்பு எப்படி கடமையோ, தொழுகை எப்படி கடமையோ, ஹஜ் எப்படி கடமை, அதே போல நம்மவர்களுக்கு வருடத்தில் நம்முடைய பொருட்களுடைய அழுக்குகள் எல்லாம் அகற்றி நம்முடைய பொருட்கள் எல்லாம் அல்லாஹுடைய பாதையிலே செலவழித்து இருக்கக்கூடிய எஞ்சியிருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் பாதுகாப்பதற்கு உரிய ஆவணமாக இருக்கக்கூடிய ஒரு அமல் தான் ஜகாத்துடைய அமல் என்பதை நாம் முதலிலே எண்ணிக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கு இந்த ஜக்காத்தை பற்றி பல இடங்களிலே பல விவரமாக சொல்கின்றார்கள். நாம் குர்ஆன் ஷரீஃபிலே பார்க்குகின்றோம், வழி நெடுகிலுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையை பற்றி சொல்லும் பொழுதே அடுத்து ஜக்காத்தை பற்றி தான் சொல்கின்றான். வகீமு ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், வாத்து ஜக்கா, ஜக்காத்தை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழி நெடுகிலும் திருமறையிலே நாம் ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கக்கூடிய ஒரு ஆயத்தாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்திலே எழுதியிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் ஆரம்ப காலகட்டத்தில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவில் வாழ்ந்த காலங்களிலே முஃமின்கள் முஸ்லிம்களுடைய அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டினான். அதுவும் கூட திருமறையிலே பதினெட்டாவது ஜுசுவிலே ஆரம்பத்தில் இருக்குகின்றது. அது அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எப்படிப்பட்ட முஃமின்கள்? அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் காஷியூன், தொழுகை, ஜகாத்து, இப்படிப்பட்ட ஒரு நன்மையான காரியங்களிலே முஃமின்கள் தன்னை பலப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான் அந்த ஆயத்தின் மூலமாக. எப்பொழுது எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்கா விட்டு மதீனாவிற்கு வந்தார்களோ, ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நோன்பு கடமையானது. அதே போல ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு தான் ஜக்காத்து நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமை ஆக்கியிருக்கிறான் என்பது மார்க்கத்துடைய அடிப்படையாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின்டியார்களே, இதன் அடிப்படையிலே நாம் சேர்த்திருக்கக்கூடிய பொருள்களுக்கெல்லாம் ஜக்காத்தை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் இந்த நல்ல நேரத்தில், ஜும்மாவுடைய நேரத்தில் மனதிலே ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும்.
நாம் முதலில் சொன்னது போல இந்த ஜக்காத்துடைய கணக்கு என்பது பிறையுடைய கணக்கை வைத்து தான் இருக்கின்றது. ஒரு மனிதருடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட நாம் வருடத்துக்கு பத்து தினங்கள் ரமலானுடைய ரமலான் முந்தி சென்று கொண்டே இருக்கின்றது. சென்ற ஆண்டு இதே நாளிலே நம்மவர்கள் இரண்டாவது மூன்றாவது நோன்பு தான் வைத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு பதிமூணாவது நோன்பு இதே மாதம் மார்ச் மாதம், இதே மார்ச் மாதத்தில் நாம் பதிமூணாவது நோன்பு இன்று நோற்றிருக்கின்றோம். இப்படி கணக்கிடும் பொழுது வருஷத்துக்கு பத்து தடவை அப்படியே ரிவர்ஸ் ஆகி வருவது போல எல்லா காலமும் ரமலானாக இருக்க வேண்டும், எல்லா காலமும் நமக்கு நோன்பாளியாக இருக்க வேண்டும், எல்லா நேரங்களிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் அதாவது பனிரெண்டு மாதங்களும் நம்மவர்கள் நோன்பு நோற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துவதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கார் என்பது மார்க்க அறிஞருடைய கருத்தாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஒரு மனிதருக்கு கிட்டத்தட்ட மூன்று வருடத்திற்கு பிறகு கணக்கிட்டோம் என்று சொன்னால், அவர் பிறந்த தேதியை கணக்கிட்டு வைத்தால் அவர் ஒரு உதாரணமாக அறுபது வயது என்று வைத்துக் கொண்டால் அவருக்கு பிறை கணக்குப்படி அறுபத்தி ஒரு வயது. இப்படி கணக்கிட்டு நம்மவர்கள் பிறை மாதத்தை கணக்கிட்டு தான் நாம் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்பதை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நமக்கு வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது ஜகாத் என்பது யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் முதலில் வாசித்து காட்டிய ஆயத்திலே சொல்கின்றான். முதலிலே நாம் அதை சொல்வதற்கு முன்னால் இந்த ஜக்காத்துடைய விரிவு ஒரு மூன்று பகுதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரித்திருக்கின்றான். ஜக்காத் என்ற ஒரு வார்த்தை குர்ஆனிலே வருகின்றது. குர்ஆனிலே ஜகாத் என்ற வார்த்தைக்கு அந்த ஜக்காத்துடைய அமலை பற்றி மூன்று இடங்கள் மூன்று இடங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். மூன்று விதமாக அஸ்ஸகாத் என்று ஜக்காத்துடைய விஷயத்தையும், சதகா என்பதையும் ஒரு சில நேரங்களில் ஜக்காத்தாகவும், அதே போல ஹக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கூறுகின்றான். ஹக்கு என்றால் கடமை, உரிமை, ரைட்ஸ். ஏழைகளுடைய விஷயங்களிலே நாம் கடன் வாங்கியிருக்கிறோம் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்கின்றான், ஹக்குன் லிஸ்ஸாயிரி வல் மஹ்ரூம். கேட்கக்கூடியவர்களுக்கு யார் யாரெல்லாம் ஏழைகளாக இருக்கின்றார்களோ, எதீம்களாக இருக்கின்றார்களோ, தன்னுடைய வாழ்க்கை வசதியிலே தன்னுடைய வசதியிலே மிகப்பெரிய ஒரு தாழ்ந்த நிலையில் இருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ் ஜக்காத்தை கொடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றான். அதுதான் அல்லாஹ் இரண்டு இடங்களிலே ஹக்கு என்று சொல்கின்றான். ஹக்கு என்றால் கட்டாய கடமை, உரிமை, ரைட்ஸ் என்ற அர்த்தம் என்பதை சொல்லியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த ஜகாத் என்பது நம்மவர்கள் யார் யாருக்கெல்லாம் கடமை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
யார் யாருக்கெல்லாம் கடமை எப்படி இருக்கு, எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கி இருக்கிறான் என்பதை நமக்கு நாமே தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கின்றது, நம்முடைய வருடாந்திர செலவு போக, நம்முடைய விஷயங்கள், நம்முடைய குடும்ப செலவுகள், நம்முடைய தேவைகள் எல்லாம் போக எவ்வளவு பணம் மீதி இருக்கிறதோ அதில் ரெண்டரை பர்சன்ட் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பது மார்க்கத்துடைய சட்டம், ஃபிக்ஹுடைய சட்டம். அதன் அடிப்படையிலே நம்மவர்கள் இன்றைக்கு ஜக்காத்தை உதாரணமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடமையான ஜக்காத்து பணத்தை பிரித்து பிரித்தும் கொடுக்கலாம், அல்லது ஏழை எளிய மக்களுக்கு மொத்தமாக கூட யாரெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய நெருங்கிய சொந்த பந்தங்கள் யார் யாரெல்லாம் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கின்றார்களோ அவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். அந்த ஜக்காத்து கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லும் பொழுது என்ன சொல்கின்றான்? வாத்தூஹும் மிம்மா லில்லாஹி ஆத்தாக்கும். காசு என்பது நம்ம காசு, நம்ம சம்பாதிச்சது, நம்ம வம்பாடுபட்டு உணர்த்தி ராவும் பகலுமா உழைத்து ஓடி ஆடி பெரிய பெரிய மாளிகைகள் கட்டி, பெரிய பெரிய மாளிகைகள்லாம் உருவாக்கி, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஏற்படுத்தி, மிகப்பெரிய ஸ்டோர்கள் வைத்து மிகப்பெரிய உன்னதமான காரியங்கள்லாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாம் நாம் செலவழித்தக்கூடிய காசை கொண்டு எப்படி கொடுக்க முடியும் என்றெல்லாம் நாம் நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தோம் என்று சொன்னால் அது பரிபூர்ணமான ஈமானுடைய அடையாளம் இல்லை என்பதை மார்க்கம் தெளிவாக நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே யார் யாருக்கெல்லாம் ஜக்காத்து கடமை என்று சொன்னால் எட்டு பிரிவினர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். இன்னம ஸதகாத் லில் ஃபுகரா, ஏழை எளிய மக்களுக்கு, வல் ஆமிலீன அலைஹா, அதனுடைய விஷயங்களிலே ஏழை எளிய மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் ஒரு மிகவும் சூழ்நிலைகளுடைய கஷ்டமான சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கும், வல் முஅல்லஃபத் குலூபுக்கும், தங்களுடைய நெருங்கிய சொந்த பந்தங்கள் கஷ்டப்படுகிறாங்களே அவங்களுக்கு என்று சொல்லி கிட்டத்தட்ட எட்டு பிரிவுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆயத்திலே விளக்கமாக சொல்கின்றான். இந்த ஒரு ஆயத்து நமக்கு எடுத்தோம் என்று சொன்னால் தஃசீர்களை பார்க்குகின்றோம். நாம் நிச்சயமாக இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசணும். அந்த அளவுக்கு மகத்தான விஷயத்துல இந்த ஆயத்துல ஜக்காத்துடைய விஷயங்களை பற்றி இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய ஜக்காத்துடைய விளக்கங்களை பற்றி எங்களுடைய தாருல் யூசுஃபி அரபிக் கல்லூரியுடைய முஃபக்கிஹ் ஹஜரத் ஹாஜா நிசாமுதீன் யூசுஃபி ஹஜரத் அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் குரூப்ல அதை பதிவு பண்றோம், நீங்கெல்லாம் பார்த்து பயன்படுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த ஜக்காத்துடைய விளக்கம் எப்படி எல்லாம் கொடுக்கணும், என்னென்ன விஷயம் செய்யணும், எப்படி யாருக்கெல்லாம் கொடுக்கணுங்கிற அடிப்படையான காரண கருத்தோட எங்களுடைய நண்பர் ஹாஜா நிசாமுதீன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவை நான் நம்முடைய குரூப்ல பதிவு பண்றேன், தாங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இதன் அடிப்படையிலே ஜக்காத்து கொடுக்காதவங்களை பத்தி அல்லாஹ் என்ன சொல்கிறான், நம்ம இங்கே வரணும் முக்கியமா.
ஏழை எளிய மக்களுக்கு நான் சம்பாரிச்ச காசு தானே, நம்ம தான் வச்சுக்கிறணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னு சொன்னா மிகக்குரிய ஒரு தண்டனையை, நரகத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்பதாக குர்ஆன்ல இருக்கு. நாமெல்லாம் அடிக்கடி ஓதக்கூடிய ஒரு சூரா குர்ஆன். தொழுகையில் அதிகமாக ஓதுறோம். மகரிபுடைய நேரங்கள்ல மட்டுமல்ல, மற்ற நேரங்களிலும் தனிப்பட்ட முறையில் நாமெல்லாம் ஓதக்கூடிய ஒரு சூரா, சூரா ஹுமசா என்று சொல்கிறார்கள். வயலுள்ளி குல்லி ஹுமசா. அந்த சூறாவில் அல்லாஹ் சொல்கின்றான், ஜக்காத்து கொடுக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறத வெளிவா அல்லாஹ் சொல்றான். வயலுள்ளி குல்லி ஹுமசா. அந்த ஆயத்துல புறம் பேசி கோல் தின்று திரியக்கூடியவங்களுக்கு நாசம் உண்டாகட்டுங்கிறது முதல் பாயிண்ட். அடுத்து அடுத்து அல்லாஹ் அந்த ஆயத்துல அடுத்து சொல்றான், அல்லதி ஜமஅ மாலும் அத்ததா. யார் யாரெல்லாம் தங்களுடைய பொருள்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி எண்ணிக்கொண்டே அப்படியே பெட்டிக்குள்ள பதுக்கி வைக்கிறாங்கல்ல, கஞ்சத்தனம், கருமித்தனம். நம்ம எல்லாம் தெளிவா சொல்லணும்னா அது பெரிய ஒரு வார்த்தை இருக்கு, அதை சொல்ல முடியாது. ஆனா அந்த கஞ்சத்தனம், நம்முடைய காசு போயிருமோ, நம்முடைய பணம் போயிருமோ, நம்ம அளவுக்கு மீறி நம்ம எல்லாம் செலவு செய்யறோமோ, இதை வச்சா தான் நம்முடைய இது ஆகும் அப்படின்னு சொல்லி கஞ்சத்தனம் பண்ணி கருமித்தனம் பண்ணி அல்லாஹுடைய பாதையில ஜகாத்துடைய கடமைகள் நிறைவேற்றாத மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி ஜமா மாலும் அத்ததா, நான் நினைக்கின்றேன். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யஹ்சபு அன்னமாலு அஹ்லதா, நாம் சம்பாதித்த காசு பணமெல்லாம் நிரந்தரமாக நமக்கு இருந்துகிட்டே இருக்கும் அவர் நினைப்பாராம். அப்படிப்பட்ட மனிதரை அல்லாஹ் சொல்கிறான், யஹ்சபு அன்னமாலு அஹ்லதா, கல்லா, அப்படி இல்லவே இல்லை. லயும்பதன்ன ஃபில் ஹுத்தமா, அவர்களை ஹுத்தமா என்ற நரகம், கொடிய நரகம், நெருப்பு மூட்டி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நரகத்திலே அவர்களை நாம் தூக்கி எறிவோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்கள் அல்லாஹ் யார்களே, அப்படி இந்த ஜக்காத்துடைய அமைப்பை, ஜக்காத்துடைய விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு மிக முகர்ந்த ஒரு மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதம். பொதுவாக மற்ற நாள்களில் நம்மவர்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அன்பளிப்பு, சதக்கா அப்படின்னு எல்லாம் போயிடும். ஆனால் ஜக்காத் என்பது நான் முதல் சொன்னது போல வருஷத்துல ஒரு தடவை தான் கணக்கிட்டு நம்ம கொடுக்கணும். இப்படி இப்போ ஒரு கால சூழ்நிலையில நம்மவர்கள் தங்கத்தை கணக்கிடுறோம். தங்கத்தை கணக்கிட்டோம்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு எல்லை அடி கூடிக்கிட்டே போகும். இப்ப தங்கம் எவ்வளவு ரேட்டு விற்கிது? கிட்டத்தட்ட கிராமே எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல விற்கிது, பவுன் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல தாண்டிடுச்சு. பதினோரு பவுனுக்கு மேல இருந்தா சக்காத்து கொடுக்கணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லோருமே, எல்லா மக்களுமே இந்த சக்காத்துடைய அமலை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நம்முடைய மார்க்க அறிஞர்கள் கிதாபுகள் எழுதி இருக்கின்றார்கள். மார்க்க அறிஞர்கள் அந்த ஜக்காத்துடைய கடமை நிறைவேற்றுவதற்கு வெள்ளியை கணக்கிட்டிருக்கின்றார்கள். அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் வெள்ளி. அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளின்னு சொன்னா இன்னைக்கு விற்கிற ரேட்டு நூறு ரூபாய் ஒரு கிராம்.
அந்த நூறு ரூபாய் ஒரு கிராம் இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல்ல நூறு இன்ட்டு அறு அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் நூத்தி பத்து ரூபா, நூத்தி பத்து ரூபா விற்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில அறுநூத்தி பன்னெண்டரை கிராமுக்கு நமக்கு கிட்டத்தட்ட பணம் எவ்வளவு வருதுன்னு சொன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி சம்திங் வருது. நம்ம ரவுண்டா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கணக்கு சொல்றோம், எழுபதாயிரம்னு கூட வச்சுக்கலாம். அந்த அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை நம்முடைய வாழ்க்கை ஆதாரம், நம்முடைய செலவுகள், குடும்ப செலவுகள், நம்முடைய என்ன ஒரு தேவைகள் எல்லாம் எல்லாம் இரு நிறைவேற்றி விட்டு மிச்ச பணம் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம கையில இருந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா அந்த மாதத்துல அன்னை ஜக்காத்து எல்லோருக்கும் கடமை. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல அறுநூத்தி பன்னெண்டரை கிராமுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் பணமாக நம்ம கொடுக்கிறது. அந்த பணமாக கொடுக்க இந்த அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நமக்கு இருப்புன்னு சொன்னா ரெண்டரை பர்சன்ட் கணக்கு பண்ணி நம்ம கண்டிப்பா ஜக்காத்தை கொடுக்கணும். இப்ப தங்கத்துக்கு எவ்வளவு ஜக்காத்து, வெள்ளிக்கு எவ்வளவு ஜக்காத்து என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அதுவும் நான் சொன்னது போல நம்முடைய குரூப்ல நம்ம பதிவிடுவோம். அதை நீங்க பார்த்து பயன்பெறுங்க இன்ஷா அல்லாஹ். அதெல்லாம் விளக்கம் சொல்லிட்டு இருந்தா சும்மா நேரம் முடியாது. அதனால இப்ப தெளிவா சும்மா நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம இப்ப சொல்லப்படுது. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இந்த ஜக்காத்துடைய விஷயங்கள்ல யாரெல்லாம் அசட்டியாக இருந்து நம்முடைய பணம் பறிபோரி போயிடுமோ என்றெல்லாம் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? முதல்ல சொன்ன சூராவுடைய ஆயத்து, இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், யம்ஹகுல்லாஹ், யாரெல்லாம் தங்களுடைய பொருள்களுக்கு இருந்து கொண்டு ஜக்காத்து கொடுக்கவில்லையோ, வல்லதீன யக்னிசீன ஸஹப வல் ஃபில்லத்த அப்படின்ற ஆயத்து. அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், ஜக்காத்து கொடுக்காம பொருள்களை சேர்த்து வச்சு, தங்கங்களை சேர்த்து வச்சு, தன்னுடைய பொருள் தான் நான் சம்பாரிச்ச காசு தான் நினைச்சு அப்படியே மடக்கி வைத்துக்கிட்டு அப்படியே பெட்டியில் அமுக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், இவர்கள் நாளை மறுமை நாளிலே நரகத்தால் ஜுவாருடைய மாலை அவர்கள் கழுத்துல போட போடும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேணும். நரகத்துல அவங்களுக்கு நெருப்பு மாலை அணிவிக்கப்பட்டு அவங்க நரகத்துல தூக்கி போடுறான்னு சொன்னா எவ்வளவு பெரிய அதாபு அது. அந்த அதாபை விட்டும் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மவர்கள் இந்த ஜக்காத்துடைய கடமையை அவசியம் நிறைவேற்றி ஆக வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ்வினர்களே, இதன் அடிப்படையிலே ஜக்காத்து கொடுத்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன விஷயங்களை செய்கிறான் என்பதை மட்டும் சொல்லி முடித்து விடுகின்றோம். ஜக்காத்து கொடுக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் நான்கு தன்மைகளை கொடுத்துறான். நான்கு தன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜக்காத்து கொடுக்கிறவங்களுக்கு ஜக்காத்துடைய கடமை, கடமை என்ற உணர்ச்சியோடு என்று சொல்றோம் அல்லவா, அந்த கடமை என்ற உணர்ச்சியோடு செய்யக்கூடிய மக்களுக்கு நாலு விஷயங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்துட்றான். ஒண்ணு, அந்த ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய மிச்ச பணத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்தை கொடுக்கிறான். மிச்சம் இருக்கக்கூடிய பணத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்தை கொடுக்கிறான். இரண்டாவது விஷயம், அந்த ஜக்காத்து கொடுத்ததின் மூலமாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கழுவி தூய்மையாக்குகின்றான், கழுவி தூய்மையாக்குகின்றான். அதே போல மூன்றாவது, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவிடுவதின் மூலமாக, அந்த ஜக்காத்து கொடுப்பதின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். வெறும் பொருள் காசு பணம் இருந்தா மட்டும் நம்ம அந்தஸ்து உலகத்துல பெரியவங்க, ஊர்ல நான் தான் பெரியவங்க அப்படின்லாம் யாருமே சொல்ல முடியாது. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தை பயன்படுத்தி அதை நல்ல முறையில செலவழிச்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையணும்னு சொன்னா இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் நமக்கு மார்க்கம் வலியுறுத்தி அருமையாக சொல்லி காட்டிருக்கின்றது. அடுத்து நான்காவது விஷயத்தை எழுதியிருக்கிறாங்க கிதாபுல, ஜக்காத்து கொடுக்கக்கூடியவங்களுக்கு கபூருடைய அதாப் இருக்காது. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா இது. நம்ம எல்லாம் அதிகமா நம்ம துவா செய்யக்கூடிய விஷயமே என்ன? பொதுவாக ஒரு நம்முடைய யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு சொன்னா யாரெல்லாம் அவங்களுடைய கபருடைய அதா போட்டு பாதுகாப்பு நம்ம துவா செய்யறோம். ஆனா நம்ம கரெக்டான முறையில வருட வருடம் ஜக்காத்தை நிவர்த்தியான முறையில நேர்த்தியான முறையில நம்ம அல்லாஹுக்காக செலுத்திட்டோம்னு சொன்னா நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபருடைய வேதனை நீக்குவான். ஆக இந்த நான்கு விஷயங்களும் ஜக்காத்துடைய விஷயத்துல கட்டுப்பட்டது. யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்கிறாங்களோ அப்படிப்பட்ட விஷய இப்படிப்பட்ட விஷயங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்களாகி நம்மவர்களை பாதுகாக்குகிறான் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல ஜக்காத்துடைய விஷயங்கள்ல யார் யார் கொடுக்கணும்னு சொன்னா தன்னுடைய மகனுக்கு கொடுக்க முடியாது, மனைவிக்கு கொடுக்க முடியாது, தாய்க்கு கொடுக்க முடியாது, தந்தைக்கு கொடுக்க முடியாது. அதே போல பேரன் பேத்தி, இப்படி நிறைய சட்டங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் விளக்கங்கள் வேணா நம்மகிட்ட தனிப்பட்ட முறையில கேட்டுக்கோங்க, சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்படி ஜகாத் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கத்தில் நமக்கு அழகான முறையில தெளிவாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றான். அதன் அடிப்படையில அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால நம்முடைய இந்த ஜக்காத்துடைய விஷயங்கள்ல மிகவும் கவனம் செலுத்தி, இன்னும் சொல்லப்படுகின்றது, இந்த ஜக்காத்து நம்ம நிறைவேற்றிட்டோம் சொன்னா நம்முடைய பொருள்களுக்கெல்லாம் பாதுகாப்பு. நம்ம அடுத்தடுத்து சம்பாதிக்கிறோம்ல, அடுத்தடுத்து நம்ம விஷயங்கள் எவ்வளவு பணங்கள் காசுகள் சம்பாதிக்கிறோமோ எல்லாமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த விஷயங்கள்ல அந்த பணத்தை நல்ல விஷயங்களுக்காக செலவழிக்க தௌஃபீக் செய்வான்றும் ஒரு கிதாபில் எழுதுனதை நான் பார்த்தேன். அண்மையானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையில ஜகாத் என்பது நம்ம முடிந்த அளவுக்கு முழுமையான தொகையை கொடுக்கறதுக்கு யார் யாரெல்லாம் என்று செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க அதன் மூலமாக ஒரு பிரயோஜனம் படலாம். அது மட்டும் இல்லாமல் பிரித்து பிரித்து கொடுப்பதும் கொடுக்கலாம். அதன் அடிப்படையில நம்முடைய பள்ளிவாசலில, நம்முடைய டவுன் ஜாமியா மஸ்ஜிதில பைத்துல் மால் கமிட்டி என்று ஜகாத்துடைய ஒரு பிரிவுக்காகவே நம்முடைய கமிட்டி அமைச்சிருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் நம்மவர்கள் ஜக்காத் எப்படி யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கீங்களோ கொடுங்க. மீதி உள்ள பணங்களை நம்முடைய பைத்துல் மாலுடைய கமிட்டிக்கு நீங்க கொடுத்து அது வளர்ச்சி பெற்று அதில் ஏழை எளிய மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு நாம் முனைந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தொழில் துறைகள் அல்ல எல்லா விஷயங்களிலும் நம்முடைய ஆயுள் காலங்களிலும் நமக்கு மென்மேலும் பரக்கத் தருவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட மேலான நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா கடமைகளையும் இந்த ரமலானுடைய மாதத்தில் முழுமையான முறையில் நிறைவேற்றி அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அடியார்களாகவும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெறக்கூடியவர்களாகவும் உத்தம அடியார்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லீமான ஆண்களை ஆக்கி அருள்வானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.